திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை 3. பாண்டி 14 தலங்களை தரிசித்துக் கொண்டிருக்கின்ற ஞானசம்பந்தர் குற்றாலம் என்று சொல்லக்கூடிய அழகிய எழில் சூழ்ந்த அருவிகள் நிறைந்த திருத்தலத்திற்கு வருகை தருகின்றார். இங்கே குற்றாலநாதரை வணங்கி குறும்பலாநாதர் என்று சொல்லக்கூடிய மற்றொரு சிறப்பு பெயருடன் விளங்கக்கூடிய சிவபெருமானையும் வணங்குகின்றார். குற்றாலம் என்பது அழகிய எழில் சூழ்ந்த ஒரு திருத்தலம். இங்கே ஞானசம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், பட்டினத்தார், அருணகிரிநாதர் ஆகியோர் வழிபட்டு பதிகங்களை பாடி பேறு பெற்றுள்ளனர். இங்கே இத்தலத்திற்குரிய மற்றொரு பெயராக திரிகூடமலை என்றும் பிதுர்கண்ட தீர்த்தபுரம் என்றும் சிவத்ரோகம் தீர்த்தபுரம் என்றும் 21 பெயர்கள் இத்திருத்தலத்திற்கு உள்ளன. குற்றாலம் திருக்குற்றாலநாதர் என்று அழைக்கப்படுகின்றது. சுவாமி பெயர் குற்றாலநாதர். அம்மை குழல்வாய் மொழி மற்றும் பராசக்தி. தலவிருச்சம் குறும்பலா தீர்த்தம் சிவகங்கை, வட அருவி சித்ரா நதி ஆகிய தீர்த்தங்கள். இங்கே சித்திரை விஷு போன்ற ஆவணி நவராத்திரி ஆகியன மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. நாயக்க மன்னர்களுடைய திருப்பணிகள் இந்த திருக்கோயிலை செம்மையடைய செய்திருக்கின்றன. பஞ்சசபைகளில் ஒன்றாக இருக்கின்ற சித்திர சபை இக்குற்றாலநாதர் திருக்கோயிலுக்கு அருகிலே உள்ளது. திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்தர் பாடிய காந்தாரம் என்ற பண்ணிலே பாடிய தேவாரம். ஞானசம்பந்தர் வழிபட்ட 236வது திருத்தலம் திருக்குற்றாலம். திருந்த மதிசூடி தண்ணி சடை கரந்து தேவி பாகம் பொருந்தி பொருந்தாத வேடத்தால் காடுரைதல் புரிந்த செல்வர் இருந்த இடம் வினவில் ஏலம் கமழ் சோலையின் வண்டு யாழ் செய் குருந்த மனம் நாரும் குருந்த மனம் நாரும் குன்றிடம் சூழ் தன் சாரல் குறும்பலாவே தண்சாரல் குறும்பலாவே. பால்வெள் மதிசூடி பாகத்தோர் பெண் கலந்து பாடியாடி காலனுடல் கிழிய காய்ந்தாரிடம் போலும் கல் சூழ்வெற்பில் நீல மலர் குவளை கண் திறக்க வண்டடற்றும் நெடுந்தண் சாரல் கோல மடமங்கை பேடையோடு கோல மடமங்கை பேடையோடு ஆட்டயரும் குறும்பலவே. கொன்றொத்த கொன்றையும் பிள்ளை மதியும் புனலும் சூடி பின்றொத்தவார் சடையும் பெம்மானிடம் போலும் பிலையம் தாங்கி மன்றத்து மண் முழவம் ஓங்கி மணி கொழித்து வயிரமுந்தி குன்றத்து அருவியலே புனல் ததும்பும் குறும்பலாவே புனல் ததும்பும் குறும்பலாவே. கொம்பார் பூஞ்சோலை குறும்பலா மேவிய கொல்லேற்றுகள் நம்பான் அடிபரவும் நான் மறையான் ஞான சம்பந்தன் சொன்ன இன்பாய பாடல் இவை பத்தும் வல்லார் விரும்பி கேட்பார். தம்பால் வீவினைகள் போயகலும் இன்பாய பாடல் இவை பத்தும் வல்லார் விரும்பி கேட்பார். தம்பால தீவினைகள் போயகலும் தம்பால் தீவினைகள் போயகலும் நல்வினைகள் தளரா அன்றே நல்வினைகள் தளரா அன்றே நல்வினைகள் தளராவன்றே. திருச்சிற்றம்பலம்.